வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் பிரதீப். இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்னைக்கு ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல், அதாவது ஒரு ஆயிரம் குடியிருப்புகள் மத்தியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சூப்பரான இண்டிவிஜுவலாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், வீடுகள் தோப்புகள் அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே இருக்குது இங்கிட்டு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு individual two B H K house தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. வீடு ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதில் இன்னும் பேலன்ஸ் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோட் பெயிண்டிங் அடிக்கணும், உள்ளே கொஞ்சம் மைனர் ஒர்க்ஸ் நமக்கு பெண்டிங் இருக்குது. வீட்டோட எலிவேஷன் இன்னும் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகலை. இருந்தாலுமே இப்போ பாருங்கள், ஒரு சிம்பிளாக நீட்டான டிசைனில் கொடுத்துருக்கோம் எலிவேஷனு. இதை ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தீங்கனாலே தெரியும். இதோட டோட்டல் Land area அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு, அதாவது அந்த ஆயிரத்தி இரநூறுல ஒரு பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு கம்மி, ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இதோட total land area. North facing பார்த்த வீடு தான். டோட்டல் Build up ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டு. வடக்கு பார்த்த திசையில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்டு ஒரு சூப்பரான வீடு. ஃபஸ்ட்டு மெயின் என்ட்ரன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் விக்கெட் கேட் ஒன்று, கார் பார்க்கிங்க்கு ஒரு கார் கேட், அந்த மாதிரி நமக்கு ரெண்டு கேட்டு வந்துருச்சு. நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போவோம். இப்போ உங்களுக்கு நார்மலாக உள்ள எம்எஸ் கேட்டு மாதிரி இல்லாமல் இதோட லென்த்தே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி இருக்கும் நமக்கு. அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்கோம் நமக்கு ஃப்ரண்டேஜ் கேட்டை. அடுத்து வந்து சேஃப்டி கேட்டு, அதுவுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். அடுத்து ஃபஸ்ட் கிளாஸ் டீ கூட்டில் பண்ண டோரு, இதுக்கு இன்னும் இந்த பாலிஷ் ஒர்க்லாம் நமக்கு பெண்டிங் இருக்குது. இப்போ அப்படியே வீட்டுக்குள்ளே போவாங்க. உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பேஷியஸான ஹாலு, அதாவது பத்துக்கு பதினாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டுக்கு தேவையான அளவுக்கான ஸ்பேஷியஸோடு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃபால் சீலிங் டிசைன் பாருங்கள், ஒரு நீட்டான ஃபால் சீலிங் டிசைனு. அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரியே ஒரு கான்ட்ராஸ்டான டிவி யூனிட் நம்ம கொடுத்துருக்குது. அடுத்து ஒரு பூஜா யூனிட் இங்கே தனியாக நம்ம கொடுத்தாச்சு செப்பரேட்டாக. அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு விண்டோஸ்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டோம். அடுத்து அப்படியே வாங்க, நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன் இது ஒரு டூ bhk individual ஹவுஸ்ன்ட்டு. நீங்கள் உள்ள ஹாலை தாண்டி வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் காமன் பாத்ரூம், அண்ட் then அப்படியே பேக் சைடில் வந்து ஹால்லேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரைட் சைடில் நமக்கு வந்து காமன் பாத்ரூம் வரும், லெஃப்ட் சைடில் செகண்டரி பெட்ரூம் வரும். இது ரெண்டுத்தையுமே பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துருவோம் வாங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு வரதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் அந்த டோர் பாருங்கள். இந்த டோரை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள். என்ன ஒரு சிம்பிள் டிசைனில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, பார்க்கவே நல்லா யூனிக்காக இருக்குது டோர் பார்க்குறதுக்கு. அடுத்து உள்ளே வந்தோம் அப்படின்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற நல்ல ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு வால் ஃபுல்லாகவே கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்கோம். இதில் இன்னும் நமக்கு வந்து அந்த பெயிண்டிங் ஒர்க்ஸ் நான் முடிக்கலன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதுங்க லைட்டும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இதுலேயுமே நம்ம பெரிய ஃபால் சீலிங் டிசைன் கொடுக்கல, அந்த ஃபேன் யூனிட்டுக்கு மட்டும் ஒரு சிம்பிளாக நீட்டான ஃபால் சீலிங் டிசைன் கொடுத்துருக்கோம். அடுத்து வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம், ஏசி ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அடுத்து லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா ரெண்டுமே கம்ப்ளீட்டாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அடுத்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நம்மளோட அட்டாச்சு பாத்ரூம் வெஸ்டர்ன் கிளாஸட்டில் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு வுட்டு கலரில் கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
உங்களுக்கு இதில் ஷவர் ப்ரொவிஷனு, டேப் ப்ரொவிஷன், அதாவது ஹாட் வாட்டர் கோல்டு வாட்டர் தனியாக, கெய்சர் ப்ரொவிஷனு எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வென்டிலேஷனுக்கு ஒரு டூ பை டூ விண்டோவும் கொடுத்துருக்கோம். இதுலேருந்து நேராக அப்படியே போனோம்னா கிச்சன் ஏரியா. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கிட்ட செகண்டரி பெட்ரூமையும் பார்த்துருங்க. ஃபஸ்ட்டு சேம் அங்கே போட்டிருந்த மாதிரியே சேம் பேட்டர்ன் டோர் தான் இங்கேயுமே நம்ம கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸு. அங்கே மாதிரியே இங்கேயுமே உங்களுக்கு ஒரு ஃபால் சீலிங் டிசைன் கொடுத்துருக்கோம் வித் ஸ்ட்ரிப் லைட்டோட. இது ஃபால் சீலிங்கிறது பெருசாக நம்ம கொடுக்காம அந்த ஃபேன் பாயிண்ட்டு, அந்த ஃபேன் யூனிட் வருது பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும் கொடுக்கறதுனால இது பார்க்கவே இன்னும் நமக்கு அழகாக இருக்குது. வென்டிலேஷன் விண்டோ கொடுத்துருக்கோம். லாஃப்ட் ஏரியா, கபோர்ட் ஏரியா, விண்டோ இருக்குது, இதுலேயுமே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். இப்போ வாங்க நெக்ஸ்ட் அப்படியே என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வீடோட Land Area பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு, Build up அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது. வீட்டோட Facing பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய வீடு. இதோட பட்ஜெட்டுங்கிறது அறுபத்தஞ்சு லட்சம். ஏன்னா இந்த மாதிரி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இப்படி ஒரு வீடு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த வீடு நமக்கு எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Trichy to airport, airport நியர்பையில் இருக்க குண்டூர், குண்டூர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு சுற்றியுமே ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த மாதிரி ஏரியாவில் இப்படி ஒரு வீடு நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து நீங்கள் இதுலேருந்து பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காமன் பாத்ரூம் நமக்கு இருக்குது. இதுவுமே வெஸ்டர்ன் கிளாஸஸ் தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது. இதுலேயும் உங்களுக்கு வந்து கெய்சர் ப்ரொவிஷன்லேருந்து shower, normal water, water hot water, cold water எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இதில் ஒரு கார்னர் வாஷ் பேஷன் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெளியில் ஹால்லேயும் இங்கே உட்காந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா இந்த வாஷ் பேஷன் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் வீட்டுனாலே கிச்சன் யூனிட். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிச்சன் யூனிட் பாருங்கள். இதோட ஒர்க் டேபிள் எல்லாமே கிரானைட்டில் தான் பண்ணியிருக்கோம். அதாவது இதில் கம்ப்ளீட்டாக எஸ்எஸ்ல தான் நம்ம வந்து சிங்க்கு கொடுத்துருக்கோம், டேப்பாக இருக்கட்டும். அதே மாதிரி அப் டு செவன் ஃபீட் வரைக்கும் நம்ம டைல்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். விண்டோ அதே மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலேயே உங்களுக்கு லாஃப்ட் ஏரியா தனியாக வந்துடுது. உங்களுக்கு கபோர்டு ஏரியா இருக்கும். உங்கள் ஸ்டோர்ஸ் ப்ரொவிஷன் யூஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாமே ஸ்லைடிங் டோர்ஸ், அதாவது ஸ்லைடிங் கிளாஸில் கொடுத்துருக்கோம் நம்ம. ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால நீங்கள் எந்த ஜாமானாலும் வச்சு டக்குன்னு எடுத்துக்கலாம். நமக்கு கீழேயுமே வுட் ஒர்க் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம்.
இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறுக்கு ஒன்பதுங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். நல்ல போதுமான ஸ்பேஷியஸானது தான். இதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் நம்ம பேக் டோரு. வீடை சுற்றியுமே நமக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ ரெசிடென்ஷியல் இந்த சைடில் இருக்காங்கன்னு. அப்படியே வெளியில் போகிறப்ப உங்கள்கிட்ட காட்டுறேன், வீட்டை சுற்றியும் பாருங்கள். வாங்க, இதோட கார் பார்க்கிங் அண்ட் இதை சுற்றி எவ்வளோ ரெசிடென்ஷியல் இருக்குன்னு அதையும் காமிச்சிருங்க வாங்க. இது மாதிரியான உங்களுக்கு ரெகுலர் கண்டென்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே நீங்கள் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே வாங்க. வீட்டோட சைட் பேஸ்லேருந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், போர்ட்டிகோ ஏரியா. எப்போவுமே உங்களுக்கு வீடை ஸ்டார்ட் பண்ணுறப்ப நான் அந்த போர்ட்டிகோ ஏரியா எல்லா டீட்டெயிலுமே சொல்லிவிடுவேன். இன்றைக்கி ஏன் தனியாக வந்து சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பேஸ் பாருங்கள், எவ்வளோ பெரிய லக்ஸுரி கார் வேணாலும் நிப்பாட்டிக்கலாம், அந்த அளவுக்கு ஃபுல் ஸ்பேஸ் இருக்குது. ரூஃப் ஏரியாவே கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். அதுலேயே உங்களுக்கு ஸ்பாட்லைட் டிசைனோட வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸஸாக இருக்க ஏரியாவுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக ஷீட் ஒர்க் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும். இது மாதிரி ஒரு சூப்பரான individual house தான் நீங்கள் பார்த்துட்டு. இப்போ ஸ்டேர் கேஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நமக்கு அப்படியே ரைட் சைடில் கொடுத்துருக்கோம். ஸ்டேர் கேஸும் அப்படி தான் நார்மலாக நம்ம எம்எஸ்ல பண்ணாமல் ஃபுல்லாக ஃபுல்லாகவே நம்ம பிரிக் ஒர்க்லேயே கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்கோம். அப்படியே வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலேயும் ஒரு ரூம் வந்து நம்ம செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட. நீங்கள் ரெண்ட்டுக்கே விடணுன்னாலும் தாராளமாக அதை நீங்கள் விடலாம். மேலே உள்ள பெட்ரூம் சைஸும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இங்கே உங்களுக்கு ஒரு சின்ன ஃபால் சீலிங் யூனிட்டு, அதே மாதிரி loft area, cupboard area, wood ஒர்க்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் நம்ம கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கோம். இதுவும் வெஸ்டர்ன் கிளாஸட்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் மேலே நீங்களே தங்கிக்கலாம், இல்லை ரெண்ட் விட்றீங்கனாலும் தாராளமாக விட்டுக்கலாம். ஏன்னா வெளியில தான் நமக்கு ஸ்டேர் கேஸ் இருக்குது. இல்லை கெஸ்டெல்லாம் வந்தாங்க அவங்களை தங்கி வைக்கணும்னா நீங்கள் தாராளமாக மேலே வந்து தங்க வச்சுக்கலாம். இந்த வீடை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு மேலே இதுக்கு மேலே எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். அதுக்குண்டான ஸ்பெசிஃபிகேஷன் ப்ரொவிஷனும் நமக்கு இருக்குது. இதுக்கு மேலே அப்படியே நமக்கு வாட்டர் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடை நீங்கள் பார்க்கணுன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்மே இருக்கும். அதிலே நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம வீடு வீட்டுமனை சந்தையை மறக்காமல் ஃபாலோ பண்ணிகிட்டே பாருங்கள்.